Aadhi Bharathi serial நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. ஆதி வந்து தன்னோட கேபினுக்கு பாரதியை கூப்பிட்டதுனால ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க நம்ம பாரதி. ஆதி வந்து இப்போ கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது? தமிழ் தான் அப்பாவை ஏற்றுக்க மாட்டான்னு நினச்சி ஒரு பதில் சொல்லியிருந்தோம். ஆனால் இப்போ தமிழும் ஏற்றுக்கிட்டாலே இப்போ ஆதி வந்து என்னை ஏற்றுக்க சொல்லி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறேன்னு தெரியாமல் பதட்டத்தில் இருக்காங்க. ரூம்குள்ளே போனோன்னே ஆதி வந்து சொல்கிறாங்க, பாரதி வாங்க, உங்ககிட்ட தான் முக்கியமான ஒரு விஷயம் பேசணும்னு நினச்சேன். சில சமயம் வந்து நம்ம மனசு சொல்கிறத வந்து டக்குன்னு வந்து சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் புத்தி ஒன்று சொல்லும். ஆனால் ரெண்டுமே சேர்ந்து ஒரு முடிவு எடுத்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பற்றி வந்து உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆஹா ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறது உண்மை தான். வந்து மனசும் புத்தியும் வந்து எப்போதுமே ஒரு நிலையாக இருந்து ஆசைப்பட்டு கேட்டுச்சுன்னா அதை உடனே செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதான் நீங்களே சொல்லிட்டீங்களே அப்புறம் என்ன, நானும் அதே முடிவு தான் எடுத்திருக்கேன் அப்படின்னோடனே ஆதி வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நம்ம ப்ராஜெக்ட் வந்து நல்ல விஷயமா வந்து ஓடுது இல்லை, அதனால் வந்து 1 மந்த் சேலரி முன்னாடியே கொடுக்கலான்ட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் போனஸா அப்படின்னு சொன்னோன்னே, சூப்பர் சார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிட்டு என்கிட்ட வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, சரின்ட்டு பாரதி வந்து அங்கேருந்து போகிறப்ப வந்து ச்சே எப்போ பார்த்தாலும் ஆதியை வந்து நம்ம தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அவர் வந்து ஒவ்வொரு படியும் என்னை வந்து ரொம்ப நல்ல மனுஷங்கிறத வந்து நிரூபித்து உயர்ந்து கொண்டே இருக்காரு நம்ம மனசில் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வந்து ஆதி வந்து ஃபீல் பண்ணி தனியாக இருக்கிறப்ப வந்து கரெக்டாக கேசவன் வராப்புல. கேசவன்ட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, ஏன் இவ்வளோ டல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இல்லைடா நான் இப்போ போனஸ் சொல்லியிருந்தேன்ல, அதை வந்து பாரதி கிட்ட சொல்லி போட சொல்லிட்டேன், அதுவும் நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை நான் எதுக்காக போட சொன்னேன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு, எனக்கு நல்லாவே தெரியும்டா, நீ தமிழ் வந்து நல்லபடியாக காப்பாற்றிட்டாங்க, அந்த சந்தோஷத்தை வந்து நீ வந்து இப்படி வெளிக்கொண்டு வர, நான் கூட நினச்சி பார்க்கலவே இல்லை, நீ வந்து பாரதியை விரும்புறதுக்கான காரணம் வந்து அவங்கள வந்து மேலே பிடிச்சிருக்குங்கிறனால தான் நினச்சேன். ஆனால் நீ தமிழுக்கு ஒரு விதமாக பதட்டப்பட்ட பார்த்தியா, அது உண்மையான அப்பா பதட்டப்பட்ட மாதிரியே இருந்துச்சு. நீ ஒன்றும் கவலையே படாதடா, உன் மனசுக்கு வந்து ரெண்டு பேரும் கூடி சீக்கிரம் வந்து ஏற்றுப்பாங்க அப்படின்னு. நீ கேட்கலையா, தமிழ் தான் ஏற்றுக்கிட்டால அப்படின்னா, ஆச்சாச்சா அவசரப்பட்டு நம்ம கேட்கக்கூடாது, அது அவங்களா வந்து மனசார என்னை காதலிக்கிறேன்னு சொன்ன கேட்குறப்ப தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, கரெக்டாக வந்து சோபா மேலே இப்படி காலை தூக்கி வச்சுட்டு இது மனிதருக்கு உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல அப்படிங்கிற மாதிரி டைலாக்லாம் பேசிட்டு ரெண்டு பேரும் வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. நம்ம கேசவனும் ஆதியும், நீ கவலைப்படா நிச்சயமாக உன்னை ஏற்றுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு வந்து வேக வேகமாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க நம்ம தமிழ். கரெக்டாக ரத்னம் வந்துடுறாப்புல, ஏன் இன்னும் 2 நாள் கழித்து ரெடி ஆனால் போகிறாதா அப்படின்னோடனே, எங்கே உங்கள் பேத்தி சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு மரகதம் சொல்கிறாங்க. இன்றைக்கி ஸ்கூலில் காம்படிஷன் இருக்குது தாத்தா, அதனால தான் வந்து நான் வந்து கிளம்புறேன், எனக்கு தான் ட்ராயிங் காம்படிஷன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லை அப்படின்னோடனே, சரி சொன்னால் கேட்க மாட்டேறீங்க அப்படின்னு, தாத்தா நீங்கள் கவலைப்படாதீங்க இனிமேல் பத்திரமா இருப்பேன் அப்படின்னோடனே, சரி கையை காட்டுங்கன்னு சொல்லிட்டு சாமி கயிறு ஒன்று கட்டி விட்றாங்க. கட்டி முடித்தோடனே இனிமேல் வந்து நிச்சயமாக நீ வந்து எதுலேயும் ஆபத்துலேயும் சிக்க மாட்டே, உனக்கு துணையாக இருக்கும், எப்போதும் கயிறு அவுறாமல் பத்திரமா பார்த்துக்க அப்படின்னோடனே, சரிங்க நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கிளம்புறப்ப மரகதம் முன்னாடியே வந்து, அம்மா காம்படிஷனுக்கு நீ தான் வந்துடணும், நீ வர்றப்ப கையோட நம்ம என்னோடய ஃப்ரெண்டையும் அழைச்சிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு எல்லோரும் முன்னாடியே கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் மரகதம் வந்து ரொம்ப யோசனையாகவே இருக்காங்க. என்ன இது இவ்வளோ க்ளோஸாக இருக்காங்க ஆதி கூட வந்து தமிழ் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியலையே அப்படின்னு யோசனையோடு இருக்காங்க. அந்த தமிழ் வந்து கன்னத்தில் கை வச்சுட்டு பைக்கில் வந்து உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து பாரதி வராங்க. பாரதி வந்தோடனே வந்து ஏன் இவ்வளோ சோகமாக இருக்குது அப்படின்னோடனே, இல்லைம்மா 7:30 மணிக்கு ஒரு இது புதுசாக வந்து லான்ச் பண்ணுறாங்களாமா ஒரு சீரியல், அதில் வந்து அந்த குழந்தைங்களுக்கு வந்து அம்மா இல்லையாம்மா, எனக்கு அப்பா இல்லை இல்லை அதே மாதிரி அவங்களுக்கு அம்மா இல்லையா, அதனால் நீயும் உட்காந்து மறக்காமல் பார்க்கணும் அப்படின்னோடனே நிச்சயமாக நம்ம உட்காந்து பார்ப்போம் அந்த சீரியலை அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயமாக அவங்களுக்கும் வருவாங்க, நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து கரெக்டாக வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஸ்கூலில் வந்து விட்டுறாங்க. ஸ்கூலில் விட்டதுக்கப்புறமேட்டுக்கு இங்கே காம்படிஷனில் வந்து வரைகிறதுக்கு வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ திடீர்னு குழந்தைங்களுக்கு வந்து சடனாக ஒரு டிராயிங் வந்து சொன்னால் அவங்களால வரைஞ்சிட முடியுமா, கஷ்டமாக இருக்காதா அப்படின்னோடனே நானும் இந்த விஷயத்தை பற்றி கேட்டேன். பட் ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ தான் வந்து குழந்தைக்கு வந்து நல்ல க்ரியேட்டிவான ஐடியாஸ்லாம் வரும், அப்போ தான் அவங்க இன்னும் சுறுசுறுப்பாக இருப்பாங்கன்னு சொன்னோன்னே அதனால் சரின்ட்டோம். சரின்ட்டு கரெக்டாக வந்து ஆதியை வந்து போய் கரெக்டாக ரூமில் போய் பார்க்கலான்ட்டு பார்க்குறாங்க. டிராயிங் காம்படிஷன் கூப்பிட்றதுக்கு பார்த்தா ஆதியை காணோம். ஆனால் ஆதி வந்து பாரதிக்கு முன்னாடியே இங்கே ஸ்கூலுக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்து தமிழ் பதட்டத்தில் இருக்கப்ப நீங்கள் ஜன்னலில் வந்து அந்த பக்கமாக வந்து நீங்கள் தான் இந்த உலகத்திலே தலை சிறந்த டிராயிங் வரைகிறவங்க, நீங்கள் மனசு தைரியமாக இருக்கணும், உன் கூட பக்கபலமாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கையிலேயே வந்து சைகை காமிச்சு தம்ஸ்அப் காமிச்சு கட்டி பிடிக்கிற மாதிரி காமிச்சு நீ தைரியமாக வரைங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன வரைகிறேன்னு சொல்கிறப்ப தான் காம்படிஷனில் வந்து தன்னோட ஃபேமிலியை வந்து வரைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மனசில் சந்தோஷத்தோடு வந்து டிராயிங் வரைய ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம தமிழ். ஆதி இன்னும் காணுமே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஆதி வர்றப்ப வருவாப்புல அப்படின்னு லதா சொல்கிறா. உனக்கு முன்னாடியே போயிருக்க போகிறாரு, அவருக்கு விஷயம் தெரியுமா தெரியும் அப்படின்னா நிச்சயமாக அங்கேயே போயிருப்பார், போய் செக் பண்ணி பாருங்கிறாங்க. தமிழ் வந்து கரெக்டாக வரைஞ்சிட்டு போய் காட்டுறாங்க ஆதிக்கிட்ட. அதோட சந்தோஷமாக ஆதி பார்த்து கண் கலங்குறாங்க. அதோட முடிக்கிறாங்க எபிசோட.